வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வாரத்தின் இறுதி நாள். வியாழக்கிழமை இங்கே இந்தியன் மார்க்கெட்ஸ் க்ளோஸ்டாக இருந்துச்சு. நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு one point nine three percent up as we speak. It is about three fifteen P M. So நானூற்றி முப்பது பாயிண்ட் அப்பு. ஸ்மால் கேப் கிட்டத்தட்ட three point one one percent up. Mid cap வந்து one point nine percent up. Sensex வந்து one point seven seven percent up. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு பாயிண்ட்டுக்கு மேலே அப்பாகி இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தினம் முன்பு அமெரிக்காவில் ஏறியதன் விளைவு தான் இங்கேயும் ஏறுது. நம்ம நேற்று நம்ம மார்க்கெட் க்ளோஸுங்கிறத கண்டு இன்னைக்கு ஏற்றுறாங்க. ஸோ ஆஸ் சச் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே, வெனஸ்டே மார்க்கெட் யூஎஸில் அப்பு, தேர்ஸ்டே டவுனு. வேறஸ் நம்ம நம்ம மார்க்கெட்டில் வந்து இன்னும் ப்ராபப்ளி வெனஸ்டே நிறைய ஷார்ட்ஸ் போயிருக்கலாம். அந்த ஷார்ட் கவரிங் இப்போ நடந்துகிட்டு இருக்கலாம். That's what I think. I know there could be various reasons. So இப்போ ரீ மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா வந்து தொண்ணூறு நாட்களுக்கு ஒத்தி வைத்துள்ளது இந்த டேரிஃப் இம் இம்போசிஷனை on more than sixty sixty countries including India. India உட்பட அறுபது நாடுகளுக்கும் மேற்பட்ட நம்பர்ஸ்க்கு வந்து அறுபது கிட்டத்தட்ட அறுபது நாடுகளுக்கு மேலே வந்து இன்னும் தொண்ணூறு நாளைக்கு நாங்கள் அந்த டேரிஃபை இம்போஸ் பண்ணலை, பாஸ் பண்ணி வைக்கிறோம். ஏன்னா அவங்களாம் எங்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. But at the same time China, Canada, மெக்சிகோவுக்கு இந்த டேரிஃபில் இந்த பாஸ் ஃபெசிலிட்டி கொடுக்கல. அமெரிக்கா வந்து பாஸ் ஃபெசிலிட்டி கொடுக்கல. அதற்கு பதிலடியாக சீனா வந்து திருப்பி நான் நூற்றி இருபத்தி நாலு பர்சன்ட் டேரிஃப்ஸ் போடுறேன் அமெரிக்கா மேலே அப்படின்னு சொல்லி அவங்க சீனாவை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. So this war is trade war is going on and it will continue to hold on. என்னுடைய பார்வையில் வந்து இது வந்து சீனா மற்றும் அமெரிக்காவுக்கு உண்டான வர்த்தக போர். அந்த வர்த்தக போர் அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்குது. அந்த காலத்தில் ரியல் போர் நடந்துச்சு, இப்போ வர்த்தக போர் நடக்குது. அதில் தான் நம்ம எல்லாரும் மாட்டிக்கிட்டு இருக்கோம், elsewhere every one else. So இப்போ இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்குமானா இருக்கும். பட் இப்போ திடீர்னு நம்ம நாட்டில் என்ன நினைக்கிறாங்க, ஒருவேளை இப்போ இந்தியாவுக்கு பாஸ் ஃபெசிலிட்டி கொடுத்துட்டு சீனா போன்ற நாடுகளுக்கு பாஸ் கொடுக்கல அப்படிங்கையில் ப்ராபப்ளி அங்கே உள்ள சைனாவில் உள்ள சீனாவில் உள்ள வர்த்தகங்கள் இந்தியாவுக்கு சிறிதளவேனும் இன்னும் ஷிஃப்ட் ஆகும் அப்படின்னு பிலீவ் பண்ணுறாங்க. All those things we have to wait and see, இது எந்த அளவுக்கு ரெப்பர்கஷன் இருக்குன்னு. ஏன்னா சீனா இல்லாமல் அமெரிக்கா வாழ முடியாது. பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் இறக்குமதி பண்ணுறாங்க. அந்த பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸில் இறக்குமதி பண்ணையில் அதுக்கு நூறு நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட் அமெரிக்கா வரி போட்டுச்சுன்னா அவங்க அவங்களுடைய கூற்று சரி, நான் அதில் இதுன்னு சொல்லலை. பட் அதை வந்து கிராஜுவலாக செஞ்சுருக்கலாம். ஆல் ஆஃப் அ சடன் போட்டுட்டு தகராறு பண்ணுற மாதிரி நின்றுச்சுன்னா அதில் பாதிக்கப்பட போகிறது அமெரிக்க மக்கள் தான். ஸோ ஏன்னா இப்போ அமெரிக்காவில் வந்து இன்ஃப்ளேஷன் அதிகமாகும், அதை வச்சு பாண்ட் ப்ரைஸஸ்லாம் குறையும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் அதிகமாச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுவாங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏற்றுனா பாண்ட் ப்ரைஸஸ் வீழ்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி யூஎஸ் கவர்மெண்ட் பாண்ட்ஸ் பூரா செல் நேற்று பூரா செல் ஆஃப்.
எக்கச்சக்கமாக சே நம்ம எப்படி ஸ்டாக்கை விற்கிறோமோ அதே மாதிரி பாண்ட்ஸையும் அமெரிக்கன் பாண்ட்ஸையும் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸு, மக்கள், நாடுகள் எல்லாருமே. இப்போ இந்தியாவும் நிறைய பாண்ட்ஸ் வச்சுருக்கு, அமெரிக்கன் பாண்ட்ஸ் வச்சுருக்கு. நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்மளுடைய ஃபாரின் ரிசர்வ்னு சொல்கிறோம், அறநூறு பில்லியன் டாலர், எழுநூறு பில்லியன் டாலர். ஸோ அது வந்து அவங்க பாண்டை தான் வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அப்படி ஏறையில் வந்து இந்தியாவுக்கும் இந்தியா ஹோல்ட் பண்ணுற பாண்டுகளுடைய மதிப்பினுடைய விலையும் குறையும். You know all those things. So அது மார்க்கெட் வந்து வேறு விதமாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு போகுது. ஸோ இது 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 வந்து we have to wait and see. So காரணங்கள் வந்து மெயினாக வந்து இப்போ அங்கே புதன்கிழமை ஏறினதுக்கு இங்கே வந்து இந்தியாவில் வந்து இப்போ ஏறுது. Probably could be short covering. ஏன்னா இந்த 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 ஏற்றம் வந்து தொடருமா அப்படின்னு பார்த்தோம்னா சந்தேகமாகத்தான் தோணுது. ஏன்னா இந்த அளவுக்கு வாலட்டிலிட்டி இருக்கையில் டெய்லி அவருடைய ட்ரம்ப்பினுடைய பாலிசிஸ் இன்கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி ஒன்று மாற்றி ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காரு. சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறது. ஸோ அப்படி இது இது மாதிரி ஒரு நிச்சயமற்ற நிலைமையில் வந்து எந்த மார்க்கெட்டுக்குமே வந்து ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கிறது கஷ்டம்தான். இன்னும் சில மாதங்கள் டெஃபினட்டாக இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் வந்து இப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ் இதை வந்து இதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக வாய்ப்பாக பயன்படுத்தி அவங்களுடைய ஈக்விட்டி ஹோல்டிங்ஸை கிராஜுவலி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை எஸ்ஐபி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். You know எஸ்ஐபியை கன்டினியூ பண்ணுறது ஃபஸ்ட்டு அவசியம். அதற்கப்புறம் எஸ்ஐபியை இன்க்ரீஸ் பண்ணுறது, அதற்கு மேலே ரிசர்வ்ஸ் இருக்கு இல்லையா, சர்ப்ளஸை பார்க் பண்ணிக்கிறது, இது எல்லாமே நீண்ட காலம் ஒரு அஞ்சு வருஷம் ஏழு வருஷம்லாம் தேவையில்லை அப்படிங்கிறவங்க வந்து இப்போ வந்து கொஞ்சம் அக்ரஸிவாக ஈக்விட்டியில் போய்க்கலாம். Gradually they can build up. At the same time you know ஒரு ஷார்ட் டேர்ம் ரெக்குயர்மெண்ட் இருக்கிறவங்க அவங்க debt fund, ultra short term fund, liquid fund, overnight ஃபண்டில் வச்சுக்கிறது நல்லது. ஆறு மாதம் ஒரு வருஷத்துலலாம் தே தேவை இருக்கிறவங்க இப்போதைக்கு போய் மார்க்கெட்டில் ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இது இது அதாவது ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கழித்து வந்து பார்த்தோம்னா இது ஒரு நல்ல வாய்ப்பாக நமக்கு தோணும். ஏன்னா by that time everything would have settle down. உங்களுக்கு ஏதேனும் இன்னும் ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா please feel free to get in touch with our team. Investments குறித்து, மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் குறித்து ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.